தஜ்ஜாலின் வருகை. இவனை தெரிந்து கொள்ள சில அடையாளங்கள். வலது வலக்கண் குருடாக இருக்கும். மற்றொரு கண் துருத்தி கொண்டிருக்கும், திராட்சை போன்றிருக்கும். அவனது இரு கண்களுக்கிடையில் காஃபிர் என தனித்தனி எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கும். தலைமுடி அதிகமாகவும் சுருண்டும் இருக்கும். அறியாமை காலத்தில் வாழ்ந்த குசாஆ குலத்தைச் சார்ந்த அப்துல் உஷாவின் தோற்றத்தில் இவனது உருவம் இருக்கும். அவனிடம் நெருப்பு, நீர் என இரண்டு பைகள் இருக்கும். அவனது எண்ணத்திலுள்ள நீர் பையில் நெருப்பும் நெருப்பு பையில் நீரும் இருக்கும். அவனது நிறம் வெண்மை, நெற்றி அகலம், முட்டுக்காலுக்கும் கரண்டை காலுக்கும் மத்தியிலுள்ள பகுதி வெளியில் வளைந்திருக்கும். அல் கௌஃப் சூராவின் ஆரம்ப பத்து வசனங்கள் ஓதுவதினால் அவனை பார்ப்பவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். நபி ஒளி புகாரி. தஜ்ஜால் வரும் அரபு நாடு, பாரசீக நாடுகள், ரோம் நகர் ஆகியவைகள் வெற்றி கொள்ளப்படும். அவனது உணவு மலையளவும் அவனது பானம் நதியளவும் இருக்கும். அவனை யூதர்கள் பின்பற்றுவார்கள். அவன் பூமியில் நாற்பது நாட்கள் தங்கியிருப்பான். அதன் முதல் நாள் ஒரு ஆண்டை போன்றும், மறுநாள் ஒரு மாதத்தை போன்றும், அதற்கு அடுத்த நாள் ஒரு வாரத்தை போன்றும், மற்ற நாட்கள் உங்களின் நாட்களை போன்றும் இருக்கும் என நபி அவர்கள் கூறினார்கள். பின்னால் இருந்து விரட்டிச் செல்லும் காற்றால் மேகம் எப்படி செல்லுமோ அது போன்ற வேகத்தில் மக்களை அவன் திரட்டிச் செல்வான். தன்னை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளச் சொல்லும் அவன் அதற்கு ஆதாரமாக வானத்திற்கு மழை பொழியுமாறு கட்டளையிடுவான். மழை பெய்யும். தாவரங்களை விளையச் செய்யுமாறு பூமிக்கு கட்டளையிடுவான். தாவரங்கள் விளையும். வெளியே மேய்வதற்காக செல்லும் கால்நடைகள் தாவரங்களை மேய்ந்து முன்பை விட நீண்ட திமில்களை கொண்டதாகவும் மடி கனத்தவைகளாகவும் வயிறு நிரம்பியவைகளாகவும் இருக்கும். பாழடைந்த வீட்டிற்கு அருகில் செல்லும் அவன் உன்னிடமுள்ள புதையல்களை வெளிப்படுத்து என்பான். வெளிப்படும் அந்த புதையல்கள் இராணி தேனீக்களைப் போல் அவனை பின்பற்றிச் செல்லும். வலுவான இளைஞரை அழைத்து வரும் அவன் அவனை இரண்டு துண்டுகளாக வெட்டி இரண்டையும் பிரித்துவிட்டு பின்னர் ஒன்று சேரச் சொல்வான். இரண்டும் ஒன்று சேரும். பின்னர் அந்த சடலத்தை அவன் அழைப்பான். அது உயிர் பெற்று மனிதனாகி சிரித்து கொண்டே எழுந்து விடுவான். முஸ்லிம் ஹதீஸ் சுருக்கம். இவ்வாறாக அல்லாஹுக்கு எதிராக மக்களை திசை திருப்பும் காரியத்தை செய்து வரும் அவனை இறுதியாக ஹஜ்ரத் ஈசா அலி அவர்கள் கொலை செய்வார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடி துஆ கேட்கும் போது ஜஹன்னம் என்ற நரகம், கப்ரு ஆகியவைகளின் வேதனையை விட்டும் இருப்பவர்கள் மற்றும் இறந்தவர்களினால் ஏற்படும் குழப்பங்களை விட்டும் என துஆ செய்வதோடு தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி துஆ செய்துள்ளார்கள். புகாரி.
குறிப்பாக தொழுகையில் கேட்டுள்ளார்கள். தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக விண்ணில் உயர்த்தப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் மண்ணிற்கு வருவார்கள். சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸ் நகரின் கிழக்கு பகுதியில் உள்ள கோபுரத்தின் அருகில் இரண்டு மலக்குகளின் இறக்கைகள் மீது தன் கரங்களை வைத்தவாறு வெள்ளிக்கிழமை சுபஹ் நேரத்தில் குங்குமப்பு நிறமுள்ள ஆடைகளை அணிந்து கொண்டு இகாமத் செல்லும் நேரத்தில் வருவார்கள். அப்போது மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொழ வைக்கச் சொல்ல ஈசா அலை மஹ்தி அலை அவர்களை தொழுகை நடத்தச் செல்வார்கள். பூமியில் நாற்பது ஆண்டுகள் வாழும் ஈசா அலை அவர்கள் தஜ்ஜாலை கொல்வதோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தையே செயல்படுத்துவார்கள், செயற்படுவார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட இஞ்சில் வேதத்தை பின்பற்ற மாட்டார்கள். சிலையை உடைப்பதும் நேர்மையான ஆட்சியை தருவதும் பன்றிகளை கொல்லுவதும் அனைவரையும் செல்வந்தராக்கி ஏழைகளை இல்லாமல் ஆக்குவதும் மனிதர்களையும் மிருகங்களையும் சமமாக பூமியில் யுத்தங்கள் இல்லாமல் ஆக்குவதும் பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி இருப்பது போல் மக்களிடம் நிம்மதியை நிரப்ப வைப்பதும் மாதுளை திராட்சை போன்ற கனி வர்க்கங்களில் செழிப்பை ஏற்படுத்துவதும் மாடுகள் குதிரைகள் மலிவாக சில ரூபாய்களுக்கு விற்க வைப்பதும் அவர்களின் தலையாய பணிகளாகும்.